சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
அவசர காலங்களில் விபத்துநேரிட்டால் தற்காத்துக் கொள்ளும் முறை மற்றும் பாதிப்புகளை தடுக்கும் முறை குறித்து மாவட்ட நிர்வாகத்துடன் இணைந்து ONGC ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் ONGC எண்ணெய் எரிவாயு சேகரிப்பு நிலையத்தில் அவசர காலங்களில் விபத்துநேரிட்டால் தற்காத்துக் கொள்ளும் முறை மற்றும் பாதுகாப்புகளை தடுக்கும் முறை குறித்து மாவட்ட நிர்வாகத்துடன் இணைந்து ONGC நடத்திய ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. விபத்தின் ஒன்று மற்றும் இரண்டாவது நிலையை கடந்து பெரிய அளவிலான அபாயம் என்கின்ற மூன்றாவது நிலைக்கு சென்றுவிட்டால் நிறுவனத்தின் மற்ற பணி மையங்களின் உதவியை தாண்டி உள்ளூர் நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம், அருகிலிருக்கும் மத்திய மாநில அரசு நிறுவனங்களிலிருந்து உதவி கோரி அவர்களின் பரஸ்பர ஒத்துழைப்புடன் அவசர நிலையை கட்டுக்குள் கொண்டு வந்து சரி செய்வது குறித்து இந்த ஒத்திகை நிகழ்ச்சியில் ONGC நிறுவனத்தினர் செயல் விளக்கம் செய்து காட்டினர். குத்தாலம் சேகரிப்பு நிலையத்தில் ஏற்கனவே இருக்கின்ற தீயணைப்பு வளையம் மற்றும் வசதிகள் போதாது என்கின்ற நிலையில் ONGCயின் இதர நிலையங்களிலிருந்து 2 தீயணைப்பு வண்டிகளும் குத்தாலத்திலிருந்து ஆம்புலன்ஸ் வண்டிக்கு உதவியாக குத்தாலம் அரசு மருத்துவமனை ஆம்புலன்ஸ் சில நிமிடங்களில் உதவிக்கு வந்தது. காவேரி அசஸ்டின் செயல் இயக்குனர் Uday Paswan, asset software manager Maran ஆகியோரின் வழிகாட்டுதலோடு நடைபெற்ற நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை வருவாய் கோட்டாட்சியர் விஷ்ணுபிரியா, DSP Balaji முன்னிலையில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் வருவாய்த்துறை, காவல்துறை, மருத்துவத்துறை, தீயணைப்புத்துறை அதிகாரிகள் பங்கேற்று இந்த ஒத்திகையின் போது தங்களது பங்களிப்பை வழங்கினர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.